சார், என் பேர் இம்ரான் சார். நான் இங்கே வந்து முல்லைத்தெரு 59வது வார்டு மண்டலம் 4ல் இருக்கிறேன். அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி 2024 அன்றைக்கி வந்து பூஜையை போட்டு கவுன்சிலர் வந்து வேலையை ஆரம்பித்தார் சார். அடுத்த நாளே வந்து பார்த்திங்கன்னா பக்கத்து வீட்டில் இருக்க ஒரு தனிநபர் வந்து வேலையை நிப்பாட்டினார். அதை வந்து நாங்கள் வந்து கமிஷனர் அலுவலகத்துக்கு போயிட்டு கமிஷனர்கிட்ட பேசணும். பேசினதுக்கு கமிஷனர் ஒரு வாரத்தில் முடி எடுக்கிறேன்னாரு. அப்படின்னு சொல்லி சொல்லி கமிஷனர் வந்து 6 மாத காலத்தை ஓட்டிட்டார். அதுக்கப்புறம் எங்களுக்கு என்ன பண்ணணும்னு தெரியாததுனால நான் மறுபடியும் ஹைகோர்ட்டுக்கு போயிட்டு டைரக்ஷன் ரிட்டு ஃபைல் பண்ணி டைரக்ஷன் வாங்கிட்டு வந்தேன். டைரக்ஷன் வாங்கிட்டு வந்து 1.5 மாதம் ஆகுது. அதையும் எடுத்துகிட்டு போயாச்சு. வாரம் வாரம் போகும்போதெல்லாம் அவர் ஒரு வாரம் எனக்கு டைம் கொடுங்க, ஒரு வாரம் எனக்கு டைம் கொடுங்கன்னு சொல்கிறார் கமிஷனர். ஆனால் ஒரு வாரம் கழிச்சு போனால் மறுபடியும் இன்னொரு வாரம் தான் டைம் கேட்குறாரு தவிர எங்களுக்கு எந்த ஒரு பலனும் இது வரைக்கும் அவர் செஞ்சு கொடுத்ததே இல்லை. கமிஷனர் இது வரைக்கும் வந்து இங்கே பார்த்தது கூட கிடையாது. ஏஇ ஒருத்தர் இருந்தார், அவரும் ரிட்டையர் ஆகி போயிட்டார். இப்போ இருக்கிறது ஏ ஸ்கொயர் தங்கதுரை. அவர் கம்ப்ளீட்டாக ஃபோனே அட்டன் பண்ண மாட்டுறாரு. கம்ப்ளீட்டாக அவர் தான் வந்து இந்த ப்ராப்ளமை க்ரியேட் பண்ணதே அவர் தான் வந்து ஏஇ தங்கதுரை தான். இது வந்து முதலமைச்சருடைய பார்வைக்கு கண்டிப்பாக போகணும். இல்லை நாங்கள் 4 குடும்பம் வந்து இஸ்லாமியர் குடும்பன்றதால தடுக்கிறாங்களா என்னன்னு தெரில. இது வந்து முதலமைச்சருடைய பார்வைக்கு போயிட்டு உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். எங்களுக்கெல்லாம் சின்ன சின்ன குழந்தைங்க இருக்குது. எங்கள் வீட்டில் ஒரு நல்லது கெட்டது கூட பண்ண முடியல. ஏதாவது ஒரு எமர்ஜென்சினா ஒரு ஆம்புலன்ஸ் கூட வர முடியாத அளவுக்கு பண்ணி வச்சுருக்காங்க. இது வந்து பல முறை வந்து நம்ம வந்து பேசியாச்சு. துணை முதல்வர் அலுவலகத்துக்கு போயிட்டு அங்கேருந்து கூட நான் வந்து லெட்டர் வாங்கிட்டு வந்துட்டேன். அப்போ கூட கமிஷனர் இது பண்ண மாட்டாரு. இதுக்கு மேலே நாங்கள் எங்கே போகணுன்றது எங்களுக்கு தெரியல. இல்லை அப்படின்னு சொன்னால் எங்களுடைய ஆதார் அட்டை, எங்களுடைய ரேஷன் கார்டு எல்லாத்தையும் நாங்கள் வந்து ரிட்டர்ன் பண்ணுறோம். இதை தவிர எங்களுக்கு வேறு வழி கிடையாது எங்களுக்கு.
இப்போ இது எந்த மாதிரியான பாதிப்புக்கு நீங்கள் உள்ளாகிறீங்க, அதை பற்றி பேசுங்க.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து வயப்பு மூப்பு காரணத்தினால நிறைய பேர் இருக்கிறாங்க சார். இப்போ அவங்களெல்லாம் வந்து நாங்கள் எடுத்துகிட்டு வெளியே வர முடியல. இப்போ ஒரு செக்கப்புக்கு போக முடியல. இப்போ எங்கள் அப்பாவுக்கு ஒரு 2 நாள் முன்னாடி வந்து ஸ்ட்ரோக் வந்துச்சு. அது கூட நான் வந்து கையில் தூக்கிட்டு தான் வந்தேன். தூக்கிட்டு வந்து காரில் போட்டு கார்னருக்கு வந்து காரில் போட்டு அதுக்கப்புறம் தான் சார் நான் கூப்பிட்டு போகிற நிலைமைக்கு ஆகிடுச்சு. இவ்வளோ இது இருந்தும் எங்களுக்கு ஒரு நிம்மதி இல்லாமல் பண்ணிட்டாங்க. ஃபுல்லாக பைபாஸ் சர்ஜரி பண்ண என்னுடைய தாயார் இருக்காங்க. அவங்களே வந்து கூப்பிட்டு போயிட்டு நாங்கள் செக்கப்புக்கு கூப்பிட்டு போனோம்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் இங்கே வந்து கொஞ்சம் மழை பெஞ்சாலே தண்ணி ஏறும். அதுக்காக தான் இந்த மழைநீர் வடிகாலில் வந்து நாங்கள் வந்து கவுன்சிலர்கிட்ட வந்து கோரிக்கையாக வச்சது. அதை கோரிக்கையை ஏற்றுட்டு தான் அவங்க வந்து தாம்பரம் மாநகராட்சியுடைய பொது நிதியிலிருந்து 9,90,000 ரூபாய் பொது நிதியிலேருந்து எடுத்து இந்த டெண்டரை விட்டாங்க. டெண்டர் எடுத்தவர் பேர் தயாளன். அவர்கிட்டயும் நாங்கள் கேட்டாச்சு. அவர் சொல்கிறது என்னென்னா, மாநகராட்சி ஆணையர் சொன்னால் மட்டும்தான் நாங்கள் செய்வோம் அப்படின்றாரு. இது தனிப்பட்ட நபர் யாரோ நிப்பாட்டுறாங்க. அந்த தனிப்பட்ட நபர் யாருன்னு எங்களுக்கு தெரில. அதை வந்து மாண்புமிகு தமிழக முதலமைச்சரும் துணை முதலமைச்சர் பார்வைக்கு போயிட்டு இது நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி நான் வந்து மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.